செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ராசி பலன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைய வெள்ளிக்கிழமை ஆறாம் தேதி ராசி பலன். மேசராசிக்கு செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருப்பதனால் இன்றைக்கு செவ்வாய் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் இன்றைக்கு மேசராசிக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். வெளிவட்டாரங்கள் வாய் வார்த்தைகள் பே பேசக்கூடாது, சண்டையாக மாறிவிடும். இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு சித்திர நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிப்பதனால் இரண்டாம் இடத்தில் ச செவ்வாய் இருப்பதனால் உங்களுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த ராசி இன்றைய வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைய ராசி பலன். ஜென்மத்தில் செவ்வாய் இருப்பதனால் சந்திரன் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சத்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பதனால் இந்த ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடிய நாளாக அமையும். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ராசி பலன். கடகராசி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரிப்பதனால் சந்திரன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பதனால் நல்ல உங்களுக்கு ஒரு இன்னைக்கு ஒரு ஏற்ற நாளாக இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அமையும். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு இரண்டாம் இடத்தில் சித்திரை நட்சத்திர சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு ஏற்ற நாளாக இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அமையும். எந்த இடத்திலுமே பொன் பொருள் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். சுற்று வட்டாரங்களில் நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, நல்ல ஒரு பழக்க வழக்கங்களை இந்த நாள் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். கன்னிராசி நேயர்களே, இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சந்திரன் சித்திரை நட்சத்திரத்திலே உங்கள் ஜென்மத்தில் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு நாளாக இந்த கன்னிராசிக்கு அமையும். ஏனென்று கேட்டிங்கன்னா பதினோராம் இடத்தில் புதன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு பலனை ஈட்டி கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்தில் சித்திரை நட்சத்திர சந்திரன் சஞ்சாரிப்பதனால் இந்த நாள் உங்களுக்கு வரவான நாளாக இருக்கும். பொன்பொருளை ஈட்டி கொடுக்கும் நல்ல ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்னைக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதனால் இன்னைக்கு பதினோராம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை உங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு இந்த வெள்ளிக்கிழமையில் கொடுக்கக்கூடிய நாளாக இன்று இன்றைய நாள் அமையும். நேயர்களே, உங்களுக்கு சந்திரன் பத்தாம் இடத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரிப்பதனால் தொழில் ஸ்தானம் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப வலுவாக காணப்படும். அதனால் உங்களுக்கு லாபமும் இன்றைக்கு அதிகமாக காணப்படும். தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கவும் புதிய தொழிலிருந்து ஆர்டர் உங்களுக்கு வரவும் நல்ல ஒரு ஏற்ற நாளாக இருக்கும் இந்த வெள்ளிக்கிழமை. ராசி நேயர்களே, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் சித்திரை நட்சத்திரத்தில் வெளி வட்டாரங்களில் நல்ல விதமான ஒரு பழக்கங்கள் வரும். பொன்பொருள் அதிகமான நாளாக இந்த வெள்ளிக்கிழமை மகர ராசிக்கு நேயர்களே உங்களுக்கு காணப்படும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் உங்களுக்கு இன்றைக்கு தொழிற்ஸ்தானங்கள் கொஞ்சம் வலுவாக காணப்படும். வெளி வட்டாரங்களில் வாய் வார்த்தைகள் இல்லாமல் இந்த வெள்ளிக்கிழமை உங்களுக்கு இனிய நாளாக அமையும். மீன ராசி நேயர்களே, உங்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் உங்களுக்கு இன்னைக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமை அமையும். குடும்பத்தில் குதூகலமான ஒரு நாளாக, சந்தோஷமான இருக்கக்கூடிய நாளாக வெளி வட்டாரங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை காணப்படும் இந்த மீனராசி நேயர்களே.